ஐரோப்பா மற்றும் இந்தியா இரண்டு நாட்டை பற்றி சில சிந்தனை துளிகள். ரெண்டு லேண்ட்லேயுமே, ஐரோப்பா லேண்ட்மார்க்லேயும் இந்தியன் லேண்ட்மார்க்லேயும் நிறைய லாங்குவேஜ், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் பீப்புள் இருக்காங்க. எல்லாருக்கும் மதர் டங் டிஃபர் ஆகிறதுனால அவங்களோட லைஃப் ஸ்டைலும் நிறைய டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குது. அவங்களோட லைஃப் ஆக்டிவிட்டீஸ்லேயும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஷியேட்டாக பிரிஞ்சிருக்காங்க. ஐரோப்பா கண்டங்கள் அஞ்சில் எல்லாமே வந்து ஆனால ஸ்டார்ட் பண்ணும். ஆனால் ஐரோப்பா மட்டும் ஐயில் ஸ்டார்ட் பண்ணுது. மித்ததெல்லாம் ஆசியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா அப்படின்னு ஆல ஆரம்பிக்கும். இந்தியா இந்தியாவில் வந்து மோர் லாங்குவேஜ் பீப்புள் இருக்காங்க. எழுத்து வடிவம் இல்லாத லாங்குவேஜும் இருக்குது, சௌராஷ்டிரம். இங்கே வந்து டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் பீப்புள் இருந்தாலும் இந்து மதத்தினர் அதிகமாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களோட மதச்சடங்குகள் வந்து ஜாதிக்கு ஜாதி நிறைய மாறுபடுது.